Welcome to Aishwaryam Builder. இன்றைக்கி வீடியோவில் வந்து ரூப் காங்கிரீட் பார்க்கலாம். அதுவும் செகண்ட் ரூப் காங்கிரீட் பார்க்கலாம். அதை ரூப் காங்கிரீட்டுக்கு எப்படி ரெடி பண்ணுறோம், அதில் என்னென்ன விஷயங்கள் புதுமையாக இருக்குது, வேறு அது சம்மந்தமாக அது செகண்ட் ரூப் போடும்போது நம்ம வேறு என்னென்ன வேலைக்கெல்லாம் பார்க்கலாம் அப்படிங்கிறத பற்றிலாம் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இப்போது கிரவுண்ட் ஃப்ளோர் ரூப்பை அடிச்சுட்டு பிரித்து கட்டளை கட்டிட்டு ஃபஸ்ட் ஃப்ளோர் ரூப் அடிச்சிட்ருக்கோம். அதுக்கு முன்னாடி இப்போ வந்து கீழே உள்ள சென்ட்ரிங்கெல்லாம் கழட்டி இப்போ வந்து மாற்றி அடிக்கிறோம். அதனால் வந்து கிரவுண்ட் ஃப்ளோர் இருக்கிற சென்ட்ரிங்லாம் வந்து ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு வந்துடும். இப்போ ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு வந்துருச்சுன்னா கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து நமக்கு ப்ளைனாக இருக்கும். அப்போ வந்து பிளாஸ்டிங் ஆரம்பிக்கலாம். அப்போ நாங்கள் இன்டர்னல் பிளாஸ்டிங் ஆரம்பிச்சிட்டேன். வுட் ஒர்க்லாம் இல்லை, இது வந்து யூபிஎஸ் விண்டோங்கிறதுனால பிளாஸ்டிங் பண்ணிவிட்டு ப்ளைனாக விண்டோஸ் எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் யூபிஎஸ் விண்டோ எப்படி வருங்கிறத பார்க்கலாம்.
இது இப்போ வந்து செகண்ட் ரூப்பு அடிக்கிறேன். இந்த செகண்ட் ரூப்பில் வந்து ஃபுல்லாக ஆயில் அடிச்சிருக்கோம். அடுத்து இப்போ கம்பி வந்து பேஸ்டான பிளான் வைஸு ஸ்டிச்சில் ரைஸு பேஸ் பண்ணி கம்பி கட்டுறோம். இதெல்லாம் சிங்கிள் வே ஸ்லாப்பு தெரியும் உங்களுக்கு. சிங்கிள் வேணாக்கா ரெண்டு சைடும் தான் வந்து கிராங்க் வரும். இதுவும் சிங்கிள் வே ஸ்லாப் தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இதுவும் பாருங்கள் சிங்கிள் வே ஸ்லாப் தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதுவும் சிங்கிள் வே ஸ்லாப் தான். அதுவும் சிங்கிள் வே ஸ்லாப்பு. இந்த சிங்கிள் வே ஸ்லாப் வந்து மாற்றி மாற்றி வரும். இந்த கிரிட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், இதுக்கு இப்படி வருது, இதில் வந்து இப்படி வருது, இந்த மாதிரி வரும். ரொம்ப ஸ்பேன் அதிகமாக இருந்தால் தான் டபுள் வே ஸ்லாப் அடிக்கணும். அரௌண்டு ஒரு 11 அடிக்கு மேலே போயிடுச்சுனாக்கா டபுள் வே ஸ்லாப் வரும். அந்த மாதிரி கம்பி வந்து 8 mm 10 mm மாதிரி மிக்ஸ் பண்ணி போடுவோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இங்கே சங்கன் ஸ்லாப் வருது. இன்றைக்கி கம்பி கட்டுறாங்க. இதில் இப்போது என்ன ஒரு இன்னொரு விஷயம் புதுமையான விஷயம் என்னென்னா, இது வந்து ஃப்ளோர் லெவலு, இது வந்து ஸ்டேர் கேஸு படிக்கட்டு லேண்டிங் லெவலு. அதை வந்து என்ன பண்ணியிருக்கோன்னா ஒரு 6 அடி இறக்கி அடிச்சிருக்கோம். இதில் என்னென்னா வாஸ்துப்படியும் வீட்டிலேருந்து இறங்கி இருக்கிறது நல்லது என்ட்ரன்ஸு. அதனால் வந்து இறக்கி அடிச்சிருக்கோம். இதுலேருந்து இது வந்து 6 அடி கூட அந்த மாதிரி அடிச்சிருக்கோம். ஸ்டெப்ஸ் நடந்து போகிற போதும் ஒரு ஸ்டெப்ஸ் டவுன் வர்றதுனால நமக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். அந்த மாதிரி இதில் இது எப்படி வருதுன்னு பார்க்கலாம். ஃபினிஷ் பண்ணும் போதெல்லாம் ஃபுல்லாக சென்ட்ரிங் அடிச்சுட்டு கேப்பில் வந்து செலட்டை போட்டு ஆயில் அடித்து ரெடி பண்ணியாச்சு. இந்த மாதிரி சீட்டை வந்து எப்போதுமே ஆயில் அடிக்கணும். அடித்து அதுக்கப்புறம் கம்பி கட்டும் போது காங்கிரீட் போட்டோம்னா பிரிக்கும் போது ஈஸியாக பிரிக்கலாம் சென்ட்ரிங் சீட்டை. இல்லாட்டி வந்து சென்ட்ரிங் சீட் வந்து சீலிங் ஒட்டிக்கும். பிரிக்கும் போது சென்ட்ரிங் சீட்டு வந்து பெண்ட் ஆகும், வேஸ்ட் ஆயிரும். சீலிங்லேயும் மேடு பள்ளம் தெரியும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, பூசிக்கலாம். ஆனால் சென்ட்ரிங் சீட் வந்து ஈஸியாக டேமேஜ் ஆகிடும். இந்த மாதிரி சீட்டில் வந்து ஆயில் அடிச்சுட்டு பண்ணுறதுனால நம்ம கழட்டும் போது ஈஸியாக கழட்டலாம் அதை.
இந்த ஆயில் ஷீட்டில் வந்து இது மாதிரி சிலட்டை போடுறது ரொம்ப நல்லது. தகடு வைப்பாங்க, ஷீட்டு வைப்பாங்க, அட்டை வைப்பாங்க, அது மாதிரிலாம் வைப்பாங்க. அது வைக்கிறதுனால என்ன ஆகும்னா, நம்ம வந்து காங்கிரீட் போடும்போது அதுக்கு நகர சான்ஸ் இருக்குது. அது ஒரு நல்ல ப்ராக்டிஸ் இல்லை. நம்ம வந்து சிலட்டை போட்டுறது வந்து ஒரு நல்ல விஷயம். அதில் வந்து சில பேர் அந்த ஓலை மட்டை, வாழை மட்டை அந்த மாதிரிலாம் வில்லேஜ்லலாம் வைக்கிறதெல்லாம் பார்த்துருக்கேன். அதெல்லாம் வைக்கக்கூடாது. நம்ம இது மாதிரி சிலட்டை படிக்கிறது நல்ல ப்ராக்டிஸு. அதனால் வந்து பால் கீழே போகாது. சிலட்டை வந்து ஒரு பெரிய காஸ்ட்டு கிடையாது. அது ஒரு 2 ரோல் வாங்கினாலே போதும், ஃபுல்லாக எல்லாத்துக்குமே வந்துடும், ஃபுல்லாக ஒட்டிடலாம். அது மாதிரி நம்ம வந்து காஸ்ட் எஃபெக்டான விஷயங்களை யூஸ் பண்ணுறதுனால நமக்கு வந்து நல்ல பாலெல்லாம் கீழே ஊற்றாது. அதனால் வந்து காங்கிரீட் வந்து ரூப் காங்கிரீட் நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். அந்த மாதிரி விஷயங்களை பண்ணலாம். வர வீடியோவில் ரூப் காங்கிரீட்டை பற்றி பார்க்கலாம். அதுவும் செகண்ட் ரூப்பை பற்றி பார்க்கலாம். அதில் என்ன புதுமையான விஷயம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு ஒரு ரூபம் வந்து எப்போதும் தனிப்பட்ட முறையில் புதுமையாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதில் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, பயனுள்ளதாக இருந்ததுன்னா உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மேலும் அவங்களுக்கும் பயன்படும். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
ஃபேஸ்புக்கில் வந்து Aishwaryam Builderனு அடிங்க. எங்களுடைய ஃபேஸ்புக் பேஜை நீங்கள் தொடரலாம். இதன் மூலம் வந்து எங்களுடைய டெய்லி ஆக்டிவிட்டீஸு, ப்ராஜெக்ட்ஸு எல்லாத்தையும் பற்றி பார்க்கலாம் நீங்கள். மேலும் எங்களுடைய வெப்சைட் வந்து aishwaryambuilder.info சொல்லிட்டு இருக்குது. அதை நீங்கள் டைப் பண்ணி பார்த்தீங்கன்னா மேலும் எங்களுடைய கம்பெனி, என்னுடைய ப்ராஜெக்ட்ஸு என்ன பண்ணியிருக்கோம் எல்லாத்தையும் தெளிவாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். மேலும் உங்களுக்கு ஏதாவது ப்ராஜெக்ட் பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்கன்னாக்கா நீங்கள் இந்த என்கொயரி ஃபார்மில் ஃபில்அப் பண்ணி நீங்கள் எனக்கு அனுப்புங்க. நான் பார்த்துட்டு உங்களுக்கு கால் பண்ணுறேன். என்கொயரி எதாவது பண்ணணும்னு நினச்சிங்கனாக்கா நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இல்லது எனக்கு வந்து மெயிலில் என்கொயரி ஃபார்மில் வந்து ஃபில் பண்ணி அனுப்புங்க. நான் பார்த்துட்டு உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன்.